வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கு வழக்கறிஞர் திரு இளங்கோவன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், ஓய்வு பெற்ற நீதிபதிகளை வந்து தற்காலிக நீதிபதிகளாக வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான அனுமதியை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்காங்க.
வணக்கம்.
இந்த தீர்ப்பை எப்படி பார்க்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கப்பட்ட விதிமுறைகள் எல்லாமே சிலவற்றை மாற்றி மீண்டும் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்கலாம்?
ஓய்வு பெற்ற நீதிபதிகளை அவசர அவசியம் கருதி உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கலாம், அல்லது சில நேரங்களில் உச்ச நீதிமன்றத்திற்கும் நியமிக்கலாம். இதை இந்திய அரசமைப்பு உருவாக்குகிற காலத்தில் அந்த அரசமைப்பை உருவாக்கியவர்கள் திங்க் பண்ணுறாங்க.
ம்
ஏன்னா ஒரு இந்தியா புதிய குடியரசாக வருது. அந்த காலகட்டத்தில் எவ்வளவு பேர் இந்தியர்கள் வக்கீலாக இருந்தாங்கன்றதே கேள்வி.
ம் ம்
ஏன்னா வெள்ளைக்காரங்களும் வக்கீலாக இருந்தாங்க. அப்படி தான் இந்த நாடு நடந்தது.
வெளிநாடுகளில் படிச்சுட்டு வந்து
வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்தவங்க இருந்தாங்க, வெளிநாட்டினவரே இங்கே வக்கீலாக இருந்தாங்க.
வக்கீலாக இருந்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கிற சில லா ஃபர்ம்ஸ் நே நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கார பேராக இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
அப்போ அவங்க கீழே தான் நம்ம ஆட்கள் இருந்தாங்க. எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியாது.
ம்
ஸோ அப்போ இந்த நீதிமன்றத்தை உருவாக்கும் பொழுது எவ்வளவு வழக்குகள் தாக்கல் செய்யப்படும்,
ம்
எவ்வளவு நீதிபதிகள் தேவை ஏற்படும் என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு அப்போ சொல்ல முடியாது. இதனால் அன்ன தேதியில் ஒரு சூழல் ஏற்பட்டால் அட்ஹாக்கா தற்காலிகமாக நீங்கள் நீதிபதிகளை நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க.
இரநூத்தி இருபத்தி நான்கு பிரிவின் கீழே ம் ஃபோர் ஏ ம்
ஆனால் டூ டுவெண்ட்டி ஃபோர் ஏ என்ற ஆர்டிக்கிள் படி இப்போ எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த குடியரசு இயங்கி வந்திருக்கு.
ம்
இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக பல லட்சம் வழக்கறிஞர்களை இந்த குடியரசு உற்பத்தி பண்ணியிருக்கு.
ம்
இந்த பல லட்சம் வழக்கறிஞர்கள் பத்து ஆண்டுகள் பயிற்சி பெற்றாலே உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக தகுதி பெறுவதற்கு என்று இருக்கு.
ம் ஓகே.
அப்போது வழக்குகள் கூடிவிட்டன, அவைகளை தீர்க்க முடியவில்லை என்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நியமிப்போம் என்றால் வளர்கின்ற தலைமுறைகளுடைய திறமை, அறிவு இவைகளை நாம் பயன்படுத்த தவறுகிறோம்.
ம் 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 நீதிபதிகள் வந்து எளிமையாக வந்து வழக்கினுடைய விஷயத்தை புரிந்து கொண்டு விரைவாக வந்து தீர்ப்பளிப்பாங்க. ஸோ அதன் காரணமாக கொண்டு வரோம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் பார்க்க வேணாமா?
இது வந்து ஒரு தவறான புரிதல்.
ஓகே.
ஏன்னா சட்டம் என்பது அந்த காலகட்டத்தை ஒட்டியது.
ம்
உதாரணமாக இப்பொழுது குற்றவியல் சட்டங்கள் அனைத்தையும் மாற்றி புதுசாக கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ இவைகளை படிப்பதற்கு புதியவர்களுக்கு ஆகக்கூடிய நேரத்தை விட பழையவர்களுக்கு நேரம் அதிகமாகும்.
ம்
உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம் ம்
இரண்டாவது, நீதிபதிகளுக்கு தேவை என்னன்னா ஜூரிஸ் ப்ரூடன்ஸ். அது ஒரு சிறப்பான வார்த்தை.
ஆ
ப்ரூடன்ஸ் என்பது சாதாரணமாக நம்ம ஒரு விஷயத்தை சரி தவறு பார்ப்பது.
ஓகே.
ஆனால் நீதிபதிகளுக்கு தேவை ஜூரிஸ் ப்ரூடன்ஸ்.
ம்
அப்போ ஒரு நீதி வழங்குவதற்கு தேவை இவர் எவ்வளவு நாள் உழைத்தார். ஒரு விவசாயி அண்டை வெட்டுறார், களை பறிக்கிறார், நாற்று நடுறார், நடவு நடுறார் போல அல்ல நீதிபதி.
ம் ம்
ஸோ இது ஒரு தனித்திறன் வாய்ந்த ஒரு விஷயம். ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் இருக்கணும்.
சரி
அப்போது ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் என்பது காலத்தை ஒட்டியும் வரும். இப்போது இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட உலகம் உலகம் முழுமையுமே எந்தெந்த இடங்களில் மனித தேவை இல்லாமல் தீர்ப்பு வழங்க முடியும் என்பதில் இயங்கிக் கொண்டு தீர்ப்பு வழங்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
சரி.
ரெண்ட் கண்ட்ரோல், வாடகை நீதிமன்றம். யார் ரெண்ட் கண்ட்ரோலாக இருக்கலாம் என்பதை அந்தந்த மாநில அரசுகள் தீர்மானிக்கணும்னு சட்டம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம், அந்த ரெண்ட் கண்ட்ரோலுக்கு கூட ஒரு நீதிபதியாக பயிற்றுவிக்கப்பட்டவரை நியமிக்கிறோம். அது அவசியம் கிடையாது.
சரி.
அந்த நீதிபதியாக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் நீதிமன்ற நடவடிக்கையை பார்க்கலாம். இப்போ விபத்து குறித்த நஷ்ட ஈடு, இதற்கும் ஜட்ஜஸை தான் நாம் போடுறோம், தேவையில்லை. ஜட்ஜஸ் மற்ற வழக்குகளை தீர்ப்பளிக்கிற இடத்துல இருக்கலாம்.
விசாரிக்கலாம்.
இங்கு சாதாரண வழக்கறிஞர்களை ட்ரிபியூனலுக்கு போடலாம். ஸோ இதுதான் இருக்கணும். ஒன்று,
இல்லை, பெரிய அளவில் இல்லாமல் இரண்டிலிருந்து ஐந்து நீதிபதிகள் வரைக்கும் நியமிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க தற்காலிக நீதிபதிகளாக. அதே மாதிரி எண்பது சதவீத நீதிபதிகள் இருந்தாங்கன்னா அங்கே வேணாம், ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்களில் அந்த நியமனம் வேணுங்கிறாங்க.
அதுதான் நான் கேட்குறேன். நம்பர் ஒன், எதற்கு அறுபத்தி ரெண்டு வயதில் ஓய்வு கொடுக்கிறோம்? ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல. எதற்காக அறுபத்தி ரெண்டு வயதில் ஓய்வு கொடுக்கிறோம் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு? அப்போ அறுபத்தி ரெண்டு வயதில் இன்ன காரணத்திற்காக நீங்கள் தேவையில்லை என்று அனுப்பப்பட்டவரை திரும்பவும் அழைத்து பணி கொடுப்போம் என்பது எந்த விதத்தில் சரியாகும்?
ம்
ஒன்று. ரெண்டாவது, பத்து ஆண்டுகள் அனுபவம் மிக்கவர் உயர்நீதிமன்ற தகுதி பெறலாம் என்றால் அவ்வாறு பல லட்சம் பேர் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது, புதிய தொழில்நுட்பத்தை புதிய அறிவோடு கிடைக்கும் பொழுது எதற்காக அப்படி நீங்கள் நியமிக்கணும்?
ம் ம் ஓ
நம்முடைய கருத்து என்னென்னா, அட்ஹாக் நீதிபதிகளாக நீங்கள் புதிய புதியவர்களை இளைஞர்களை நியமிப்பது பெட்டர்ன்றது என்னுடைய கருத்து.
ம் ஓகே. டிவிஷன் பெஞ்சில் உட்கார உட்கார வச்சுக்கலாம், உட்காந்து அந்த விசாரணையை வந்து மேற்கொள்ளலாங்கிறாங்க.
இல்லை சிங்கிள் பெஞ்சாக கூட இருக்கட்டும்.
ஓகே.
ஏன்னா ஒரு சில விஷயங்களை தீர்மானிப்பது என்பது இந்த பத்தாண்டுகள் அனுபவம் உள்ளவர்களுக்கென்று இந்த கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
ம் ம்
அப்போ அவர் வருவதற்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறது அல்ல, அதுவே ஒரு தவறான அணுகுமுறை, தவறான ஒரு விஷயம்.
ஓகே ஓகே. ம்
அல்லது நீதிபதிகளானவர்கள் முதல் வருஷம் பயின்றார், இரண்டாவது வருஷம் பயின்றார், பத்து வருஷம் இருந்துட்டார், இப்போ அவர் நீதிபதி தகுதினா அப்போ இந்த ஒன்பது வருஷம் ஏழு வருஷம் அவர் தகுதியற்றவரா என்கிற கேள்வி எழுது.
ம் சரி.
அப்போ அவர் கொடுத்த தீர்ப்பெல்லாம் நான் எப்படி ஜீரணிக்கிறது?
ம் ஓகே.
ஸோ இதெல்லாம் ராங் இன்டர்பிரிட்டேஷன்ஸ்.
ம் ம் ம்
ஸோ ஒரு நீதிபதி தகுதிக்கு பத்து ஆண்டுகள் கழித்து ஒருவர் வருகிறார் என்றால் அந்த தகுதிக்கு நீங்கள் இன்னொருவரையும் அட்ஹாக்காக தான் நியமிக்கிறீங்க.
ம்
பார்த்தீங்கன்னா தற்காலிக நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் நிரந்தர நீதிபதிகளாக மாற்றப்படுகிறார்கள். அந்த நடைமுறையை கடைபிடிக்கலாம் ஒன்று. இரண்டாவது டிஸ்போசல்.
இன்னும் அதிகப்படுத்தலாங்கிறீங்க.
ஸோ இன்னும் கேட்டால் என்ன கேட்டிங்கன்னா ஜீவா, நேர்மையாக வெளிப்படையாக சொல்லணும்னா இவ்வளவு வழக்குகள் தேங்கி கிடப்பதற்கு காரணமே யாரை நீங்கள் மீண்டும் நியமிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுடைய திறமையின்மை. இது என்னுடைய குற்றச்சாட்டு.
கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ரெண்டு லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
இவ்வளவும் தேங்கி கிடப்பதற்கு காரணம் யாரை மீண்டும் நியமிக்க வேண்டும் என்கிறீர்களோ அவர்களுடைய திறமையின்மை, அவர்களுக்கு பணி செய்ய தெரியாத காரணம் அப்படின்னு ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். அப்போ என்ன பதில் சொல்லுவாங்க?
இல்லை, குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கோம்ல, அது எப்படி நம்ம அது எப்படி சொல்ல முடியும் நம்ம?
அதாவது வழக்கு ஏன் தேங்குது ஜீவா? பல காரணங்கள். ஒரு ப்ராக்டிஸிங் அட்வொகேட்டாக சொல்கிறேன் கேளுங்க. ஒரு இந்த நாட்டில் ஒரு தமாஷா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சட்டத்தை தெரிந்த ஒரு வழக்கறிஞர் நல்ல வழக்கறிஞராக இருக்கலாம், ஆனால் வெற்றிகரமான வழக்கறிஞருக்கு நீதிபதியை தெரியணும் என்பது போன்ற ஒரு உணர்வை உலகம் முழுக்கவே சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு சில வழக்கறிஞர்களிடம் அனைத்து வழக்குகளும் செல்லுவது போல வடிவமைக்கப்பட்ட நீதிமன்றமாக நம்முடைய நீதிமன்றங்கள் இயங்குகின்றன. அப்போது நான் நான் தான் நல்ல வக்கீல் அப்படின்னு ஜனங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் வந்துட்டால் ஆயிரம் வழக்கு எனக்கு வரும். அப்போ நான் நீதிபதி முன்னாடி போயிட்டு இன்றைக்கி என்னால் வழக்காட முடியாது, ஐந்து நீதிபதி.
மாற்றி கொடுங்க.
ஸோ இது goverment அட்வொகேட்டே நீங்கள் பார்க்குறீங்க, நான் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் இருக்கேன், நான் இந்த பெஞ்சில் இருக்கேன், நான் அந்த பெஞ்சில் இருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அவர் ஒருவரின் காரணமாக அவர் ஏற்றுக்கொண்ட நூறு வழக்குகள் பின்தங்குகின்றன.
ஓகே ஓகே.
இந்த நடைமுறை மாற்றப்பட வேண்டும்.
ஒரு நபர் சார்ந்து இருக்கு சில இடங்கள்ல.
ஸோ அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் செய்கிற தவறு என்னவென்றால், கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் இருக்குது, எனக்கு பவர் இருக்குது, நான் அப்பாயிண்ட் பண்ணுவேன்றது ஒரு ஆர்பிட்ரரினஸ், ஒரு அட்டோக்ரஸி. அது ஜுடிஷியரி அல்ல. ஜுடிஷியரினா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை உள்வாங்கணும்.
ம்
ஒரு சில நபர்களுக்கு மட்டும் வழக்குகள் செல்லுவது போல் ஏன் வடிவமைக்கிறது? இதில் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன்.
சரி.
ட்ரையல் கேசஸ், எனக்கு இருபத்தஞ்சு ட்ரையல் இருக்குது, நான் அந்த கோர்ட் போகணும், இந்த கோர்ட் போகணும், வாய்தா கொடுங்கன்னு வக்கீல் கேட்டால் கொடுக்குறாங்க. Why should it be? உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வழக்கை ஒத்துக்கிட்டா விசாரணைக்கு அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் வேறு வழக்கு ஒத்துக்கொள்ள இயலாதபடி நீதிமன்றம் இருக்கும்.
ஓ ஓ
இன்றைக்கி தொடங்கி பதினஞ்சு நாளில் வழக்கு முடியும், இன்றைக்கி தொடங்கி இருபத்தஞ்சு நாளில் வழக்கு முடியும், தினசரி வழக்கு நடக்கும்.
ம் ம்
அந்த நிலைமையை நீதிமன்றங்கள் தான் கெடுக்கின்றன.
ஓகே.
அப்படித்தான் இந்தியாவில் நடந்து கொண்டிருந்தது.
ம் ம்
அப்போ ஒரு அலிகார்க்கியை எப்படி எக்ஸிக்யூட்டிவ் கிரியேட் பண்ணுதோ அப்படிப்பட்ட ஜுடிஷியல் அலிகார்க்கியை நீதிமன்றங்கள் ஏற்படுத்துகின்றன.
ம் ஓகே.
ஒரு பவர் ஹங்க்ரி பீப்புளை வைத்துக்கொண்டு நிர்வாகம் நடத்துகிறாங்க.
ம்
அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான தீர்ப்பு.
ஓகே. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு ஆகிய மூன்று காலகட்டங்கள்லேயும் வந்து இத்தகைய தற்காலிக நீதிபதிகள் வந்து அமைத்து மிக முக்கியமான வழக்குகள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து நீங்கள் அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு வாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம், ரெண்டாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பல்வேறு விதமான வழக்குகள் தீர்ப்பளிக்கப்படுகின்றன.
உடனடியாக.
ஆமாம், உடனடியாக வழக்கறிஞர் வாய்தாவே இல்லாமல், வழக்கறிஞர் தேவையும் இல்லாமல் நாம் அந்த விஷயத்துக்கு போக மாட்டேங்கிறோம்.
ம் ம் அந்த தீர்ப்பை வந்து இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏஐல கொடுத்தாலும் கூட.
மக்கள் விவாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ஓகே ஓகே இல்லை, நீதித்துறையே வந்து அந்த ஏஐ தீர்ப்பை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஃபைனல் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கான்னு கேட்குறேன்.
மக்களுடைய கருத்து சொல் இல்லை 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 அவங்க அதுக்கு வரமாட்டேன்.
ம்
உதாரணமாக எலக்ட்ரானிக் ஃபைலிங் இருக்குது இல்லைங்களா, இதற்கே பல தடைகளை நிர்வாக ரீதியாக உற்பத்தி பண்ணுறாங்க.
ஆமாம். ஓகே.
உதாரணமாக எலக்ட்ரானிக் ஃபைலிங் மூலமாக சீக்கிரமாக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலான்னா எங்களுக்கு வசதி இல்லைன்னு வழக்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே
அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசதி இல்லாத மக்களுக்கு எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட்டிவில் பட்டா அனுப்புறதுக்கோ எதுக்கோ ஒரு சென்டர் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அது போன்று வழக்கறிஞர்களுக்கு ஒரு சென்டரை கிரியேட் பண்ணணும்.
வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம்.
மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு ஹைகோர்ட் லெவலில் பத்து கம்ப்யூட்டர் இருபது கம்ப்யூட்டரை வச்சு வழக்குகளை உடனுக்குடன் தாக்கல் செய்வதற்கு ஏற்பாடு செய்யணும்.
ம் எல்லா இடங்களையும் நீதிமன்றம் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே வந்து இந்த ஒரு சென்டர்ஸ் மாதிரி உருவாக்கணுங்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி, இயலாதவர்களுக்கென்று அதை செய்யுங்க அப்படின்னு கொண்டு வரோம்.
ஆ
ஸோ பேப்பர்லெஸ் கோர்ட்டு இதெல்லாம் தேவைப்படுகிற காலம் இது.
ம் ஓகே.
ஸோ உதாரணமாக வளர்ந்து வருகிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிட்ட திறனற்றவர்களை வைத்துக்கொண்டு இனிதான் அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு புரியவில்லை, என் பேரனுக்கு தெரிஞ்ச அளவு எனக்கு தெரியலன்னு சொல்லக்கூடிய வயது உள்ளவர்களை வைத்துக்கொண்டு எப்படி தீர்ப்பளிப்பீங்க, எப்படி வழக்குகளை குறைப்பீங்க?
ம் இல்லை, இப்போ மாவட்ட நீதிமன்றங்கள்லேருந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வரைக்குமே கொலிஜியம்னு வந்துடுது. ஸோ அந்த கொலிஜியத்தையும் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறிப்பிட்றீங்களா?
இல்லை, கொலீஜியத்தை பொறுத்த மட்டும் ஒரு தவறு இருக்குது.
ம்
அது வந்து இன்றைக்கி இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் தவறான எக்ஸிக்யூட்டிவாக இருக்கலாம், நீங்கள் அதனோட வேறுபடலாம், மாறுபடலாம்.
ம்
ஆனால் விஷயம் என்னென்னா, மக்களுக்கு எந்த விதத்திலும் தொடர்பில்லாத ஒரு விஷயமாக கொலீஜியம் சிஸ்டம் மூலமாக நீதிபதிகள் நியமிக்கப்படுகிறார்.
ம் ம்
இது ஜனநாயகத்தன்மை கொண்டது அல்ல.
இல்லை, அவங்க வாதாடின வழக்கு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு அதெல்லாத்தையும் நம்ம பார்க்குறது இல்லையா அந்த கொலிஜியத்தில்?
ஒரு மூன்று நீதிபதிகள் சிலரை தெரிவு செய்துவிட்டால் அவர்கள் இந்த நாட்டுக்கு நீதிபதி ஆயிடலான் இருக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
ஒரு மூன்று நபர்கள் நியமித்தா போ ஒன்று தீர்மானித்தா போகிறோம்.
ம் ம் ம்
சில தீர்ப்புகள் வழங்கக்கூடியவர்களை வேறு சில காரணங்களுக்காக விரும்பாமல் அவுட் ஆஃப் டர்னில் எத்தனையோ பேர் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க.
ம்
மிகச்சிறந்த நீதிபதிகள் உச்சநீதிமன்றம் போகாமல் அவர்களை பின்தள்ளி சில பல காரணங்களுக்காக அனுபவமற்றவர்கள் உச்சநீதிமன்றம் போனதை இந்த நீதிமன்றத்தில் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
Tamilnadu டிலிருந்தே அப்படிப்பட்ட அனுபவங்கள் அதிகம்.
பார்த்துருக்கோம். ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது கொலீஜியம் சிஸ்டம் சிறப்பானதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
மக்களுடைய பங்கு அங்கே எதுவுமே இல்லை.
ம்
ஸோ இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக மறுப்பு.
சிஸ்டத்தில் சேஞ்சும் வேணும், இன்னொன்று அதிகப்படியான நீதிபதிகள் அங்கேருந்து உருவாக்கி கொண்டு வரணும் உடனடியாக.
இப்போ நீதிபதிகள் உருவாகிறாங்க. இப்போ என்னென்னா, நாங்கள் எந்த அளவிற்கு நீதிமன்றத்தில் செயல்படுகிறோம் என்பதை ஒட்டி தான் ஜுடிஷியரிக்கு செலெக்ஷன்.
ம் ஓகே
டென் இயர்ஸ் அனுபவம்னு சொல்கிறது அதனுடைய காரணம் தான்.
ஓகே
அப்படிப்பட்ட இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் இருக்காங்களே.
ஓகே. இப்போ இந்த தீர்ப்பை இளைஞர்கள், இளம் நீதி இளம் வழக்கறிஞர்கள் எப்படி பார்ப்பாங்க?
இளம் வழக்கறிஞர்கள் இது இன்னமும் தாத்தா நாடாகவே இருக்கிறது, இளைஞர்களின் தேசமாக மாறவில்லை, காலத்திற்கு தகுந்த தேசமாக இது மாறவில்லை, பழமையிலேயே ஊறிக்கொண்டிருக்கிறது.
ஓகே. ம் ம் ஓகே. ம் ம்
இவங்க வந்து எல்லாம் எனக்கு தெரியும், மூ முன்னும் அதாவது மூத்தோர்கள் ஒன்று முட்டாள்கள் அல்ல என்கிற தத்துவத்தில் தான், அந்த ஃபிலாசபியில் தான் நம்ம நாடு இயங்குது.
ம் ம் ம்
இப்போ ஒரு இருபத்தி மூணு வயசு கொண்ட ஒரு இளைஞன் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டீப் சீக்குன்னு கண்டுபிடிச்சி அமெரிக்கன் மார்க்கெட்டே சிதைக்கக்கூடிய அறிவோடு வரக்கூடியவன் என்கிற எண்ணத்தை இந்தியா இளைஞர்களுக்கு விதைக்கவில்லை.
ம் ஓகே ஓகே
உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்கிறது கேளு.
ஓகே. அதில் நீதித்துறையில் வந்து அந்த அந்த இரநூற்றி இருபத்தி நான்கு ஏ அந்த சட்ட அடிப்படை விஷயங்கள் கொடுத்தாலும் கூட ஓகே.
அதான் அதுதான் இந்த கான்டெக்ட் புரிஞ்சுக்கணும். ஒரு டெக்ஸ்ட்னாலே இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாச்சூஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு சட்டத்தை எவ்வாறு நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணுறீங்க.
ம் பண்ணணும். ம்
அப்போ இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட ஒரு ப்ரொவிஷனை நான் எப்படி பார்க்குறேன்னா, அன்றைக்கு இந்திய குடியரசு புதிது, அன்றைக்கு எவ்வளோ வழக்குகள் வரும்னு தெரியாது.
ஓகே. அன்றைக்கு தேவைப்பட்டுச்சு. ம்
அவசர வழக்குகள் ஆயிரம் குவியலாம். பார்ட்டிஷன் நடந்தது, மாநில பிரிவுகள் நடந்தது, மொழிவாரி மாநிலங்கள் நடந்தது, இப்படி திடீரென்ற பல வழக்குகள் வரலாம்.
ம்
அப்படி வரும் பொழுது ஓய்வு அவசரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலான்ட்டு, அந்த அவசரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சோம்பேறித்தனத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம் ஓகே. ம் ம் ஓகே. ம் ம்
வழக்கை தீர்க்காமலே இருந்தால் நமக்கு இன்னும் ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும்.
இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகு அதில் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கணும்.
காலங்காலமாக நீங்கள் பெற்றி பெண்டிங் போட்டுக்கிட்டே இருப்பீங்க, இன்னும் நீதிபதிகளை நியமிச்சுக்கிட்டே இருப்பீங்களா?
ம் ம் ம்
உங்களுடைய பொறுப்பும் கடமையும் என்ன?
Okay.
What is your responsibility? Why there are pending cases? Let them explain.
ம் ம் ம்
நான் சொல்லக்கூடிய காரணத்துக்கு பதில் சொல்லட்டும்.
ஓகே.
ஏன் வழக்குகள் தேக்கமடைகின்றன?
ம் அதற்கான அந்த காரணத்தை தேடணுங்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, சுருக்கமாக ஒன்று சொல்லிடுறேன்.
ம் ஓகே.
குண்டர் சட்டம், அதனுடைய வாழ்வு மூணு மாதம்தான்.
சரி.
ஆனால் ஒன்பது மாதம் கழிச்சு ஏன் விசாரிக்கிறாங்க?
ம் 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 ஓகே.
அப்போ ஏன் தேங்காது? அந்த அதே நீதிபதிகள் தான் ஆயுள் தண்டனை பெற்றவர் கைதிகளுடைய மேல்முறையீட்டை விசாரிக்கணும்.
ம் சரி.
அது ஒன்று கூட விசாரிக்கப்படவில்லை. ஏன்?
ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் யார் கேட்கறது?
இத்தனை கேள்விகள், இத்தனை விஷயங்கள் வந்து சுற்றி இருக்குது அப்படிங்கும்போது இதற்கான விடை தேடப்பட்டால்தான் வழக்குகள்.
எனவே எஸ், அதிகாரம் உள்ளது என்றதால் மட்டும் ஒரு தீர்ப்பு சரியாகிவிடாது.
ஓகே. சரி, பார்ப்போம் சார். மிக முக்கியமான தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை வந்து ரொம்ப விரிவாக வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.